அந்த தேர்தல் நேரத்தில் ஒரு மிக முக்கியமான வாக்குறுதியை நாங்கள் வழங்கினோம். உங்களிடத்தில் தரக்கடைகளுக்கு சுங்கம் வசூலிக்கப்பட மாட்டாது, ரத்து செய்யப்படும் என்று. ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே அதற்கான பணிகளை முன்னெடுத்து உடனடியாக தரைக்கடைகளுக்கு சுங்கம் வசூலிப்பதை முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி ஏதேனும் ஏற்பட்டால் உங்களுக்கு அதில் இடர்பாடுகள் இருந்தால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தையோ அல்லது என்னையோ தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவைகள் இருந்தால் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நிழல் குடைகள் வழங்கப்படுவது என்பது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் நாம் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இனி வரக்கூடிய ஆண்டுகளிலும் நாம் தொடர்ந்து உங்களுக்கு ஆண்டுதோறும் இந்த நிழல் குடை வழங்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, முழுவதுமாக அனைத்து பகுதிகளிலும் கணக்கெடுக்கப்பட்டு ஆயிரம் நபர்களுக்கு இந்த நிழல் குடை வழங்கக்கூடிய பணியை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இன்னும் கூடுதலாக வந்தாலும் கூட அவர்களுக்கும் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நமக்கான முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், நமக்கான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், நம்மில் ஒருவர், நமக்காக உழைக்கக்கூடியவர், அவருக்கு என்றும் நீங்கள் முழு ஆதரவை வழங்கிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வருகின்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.